மதுராந்தகம் அருகே பட்ட பகலில் பெயிண்ட் கடையில் கல்லாப்பெட்டியை உடைத்து பணத்தை திருடிய மர்ம நபரால் பரபரப்பு ஏற்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் சேமிலிபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜீவா. இவர் கடப்பாக்கம் பகுதியில் பெயிண்ட் கடை நடத்தி வருகிறார். இவருக்கு சொந்தமான மற்றொரு கடையான சிமெண்ட் கடைக்கு சென்றுவிட்டு மீண்டும் பெயிண்ட் கடைக்கு வந்து பார்த்தபோது பெயிண்ட் கடையில் கல்லா லாக்கரை உடைத்து கல்லாப்பெட்டியில் வைத்திருந்த ஐந்தாயிரம் ரூபாய் திருடு போயிருந்தது தெரிய வந்தது. தொடர்ந்து கடையில் உள்ள சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்தபோது ஆண் நபர் ஒருவர் அங்கிருந்த கல்லாப்பெட்டியை சுத்தியலை கொண்டு உடைத்து பணத்தை எடுத்து செல்லும் காட்சி சிசிடிவி காட்சியில் பதிவாகியுள்ளது. இது சம்பந்தமாக கடையின் உரிமையாளர் சூனாம்பேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். பட்டப்பகலில் ஆள் நடமாட்டம் உள்ள பகுதியில் பணம் திருடு போன சம்பவம் அப்பகுதியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.